தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம் முப்பத்தைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்பு. வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயம், ரொக்கத்துடன் பருத்தி மூடைகளும் பரிசுகளாக வழங்கப்பட்டன.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, karaikudi.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக வந்த மாட்டு வண்டிக்கு பார்வையாளர்கள் மலர் தூவி வரவேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தேவரம்பூர் கிராமத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பன்னிரண்டு ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் இருபத்தி மூன்று ஜோடிகள் என மொத்தம் முப்பத்தி ஐந்து மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்கையாக ஏழு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஐந்து மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி முதலாவதாக வந்த மாட்டு வண்டிக்கு ரசிகர்கள் மலர்தூவி வரவேற்றனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் கேடயமும் மற்றும் ரொக்க பரிசும் பருத்தி விதை மூடையும் வழங்கப்பட்டன. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை திருப்பத்தூர், தேவரம்பூர், திருக்கோஷ்டியூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ரசித்ததோடு சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
கொஞ்சம் அட்வான்ஸா, கொஞ்சம் அட்வான்ஸா எல்கையில்.
மாவட்டம் கொல்லங்குடி.